அன்பே சிவம் படத்தில் மாதவன் சொல்வார், எதுக்கு இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை, என்ன மாதிரி டிசைன் இது, காடுகளை உருவாக்கி அதில் மரம் செடி கொடிகளை உருவாக்கி அதை சாப்பிடுவதற்கு மான்களை உருவாக்கி அப்புறம் மான்கள் சந்தோஷமாக சாப்பிட்ற நேரத்தில் சிங்கம் வந்து அதை சாகடிச்சு, என்ன கொடுமை இது, என்ன மாதிரி கடவுள் இது அப்படின்னு மாதவன் புலம்புறது மாதிரி நம்ம புலம்புனா அதுக்கு ஆன்சர் என்னன்னா அதுதான் கடவுள். சரி, நம்ம ஆசைப்படுறது மாதிரியே காடுகளில் சிங்கங்களே இல்லை அப்படின்னா, அதாவது விலங்கு உண்ணிகளே இல்லைன்னா என்ன நடக்கும்? மான்கள் மட்டும்தான் இருக்குது. ஆயிரம் மான்கள் இருக்கிற இடத்துல லட்சக்கணக்கான மான்கள் பெருகும். லட்சக்கணக்கான மான்கள் என்ன பண்ணும்னா லட்சக்கணக்கான செடிகளை சாப்பிடும். அப்போ செடிகள் மரங்களாக மாறாது. அப்புறம் மரங்களை மட்டுமே நம்பி வாழக்கூடிய பறவைகள், குரங்குகள், மற்ற இனங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தாவரங்கள் எல்லாமே அழிஞ்சு போகும். மான்களுக்கே சாப்பாடு கிடைக்காது, மான்களே செத்து போயிடும். ஓகே, ஒருவேளை காடுகளும் இருக்குது, மான்களே கிடையாது, சிங்கங்கள் மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி பார்த்தீங்கன்னா மான்களே இல்லை, அதாவது தாவர உண்ணிகளே இல்லை அப்படின்னா எந்த தாவரத்தையும் எந்த விலங்குகளும் சாப்பிடாது. அப்போ ஆயிரம் மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல லட்சக்கணக்கான மரங்கள் வளரும். அப்போ ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்குள்ள விலங்குகள், யானைகள், சிங்கங்கள் எதுவுமே போக முடியாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சூரிய ஒளியே உள்ளே போக முடியாது. அப்போ காட்டுக்கு நடுவில் சூரிய ஒளி படாது. அப்போ அந்த மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய எந்த செடிகளும் கொடிகளும் பூக்காது, காய்க்காது. அதை நம்பி வாழக்கூடிய உயிரினங்களும் அங்கே உயிரோடு வாழ முடியாது. அது மட்டும் இல்லாமல் பாலினேஷன் நடக்காது. பூச்சிகள் வந்து ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு போக முடியாததுனால பாலினேஷன் நடக்காமல் மரங்களே அழிஞ்சு போயிடும். ஒரு காடு நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தாவரமும் இருக்கணும், அந்த தாவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தாவர உண்ணிகளாகிய மான்கள், மாடுகளும் இருக்கணும், அந்த தாவர உண்ணிகளை கடு கட்டுப்படுத்தக்கூடிய விலங்கு உண்ணிகளாகிய சிங்கம், புலிகளும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் காடு காடாக இருக்கும். அதனால கடவுள் ஒரு விஷயத்தை நடத்தினார்னா அதில் கண்டிப்பாக ஒரு காரணம் காரியம் இருக்கும். அது நமக்கு எப்பவுமே புரியாது. ஏன்னா அதுதான் கடவுள்.